தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான இயக்குநர்களில் ஒருவர் இயக்குனர் பாலா. தனது வித்தியாசமான படைப்புகள் மூலமாக தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி வைத்திருந்தார். இவர் இயக்கியது மொத்தமே 8 திரைப்படங்கள் என்றாலும் அதில் பெரும்பாலான திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. இவர் கடைசியாக இயக்கிய நாச்சியார் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பை கொடுக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து விக்ரம் மகன் துருவிக்ரமை வைத்து வர்மா என்ற திரைப்படத்தை இயக்கினார். தமிழ் சினிமாவில் நடிகர்களுக்காக கதை எழுதாமல் தனது கதைகளுக்கு சரியான நடிகரை தேர்வு செய்து அவர்களிடமிருந்து வேலை வாங்கக்கூடிய ஒரே திறமையான இயக்குனர் பாலா. இவர் படங்களில் நடித்த பல நடிகர்கள் இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களாக ஜொலித்து வருகிறார்கள். சூர்யா, விக்ரம், ஆர்யா, விஷால் உள்ளிட்ட பல நடிகர்களுக்கு பெரிய அடையாளத்தை கொடுத்தவர் பாலா. தொடர்ந்து இவர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் அனைத்துமே ஹிட் தான். இந்த நிலையில் சமீப நாட்களாக இவர் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது மனைவி மலரை விவாகரத்து செய்தார். பின்னர் சினிமா வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகளை சந்தித்தார். அதாவது அர்ஜுன் ரெட்டி படத்தை வர்மா என்கிற பெயரில் ரீமேக் செய்திருந்தார் இயக்குனர் பாலா. இந்த படத்தின் வேலைகள் அனைத்தும் முடிவடைந்து படம் வெளியிட தயாராகி கொண்டிருந்த நிலையில் இந்த திரைப்படத்தை பார்த்த நடிகர் விக்ரம் படத்தில் உடன்பாடு இல்லை என கூறி படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் தடுத்துவிட்டார்.